நம்ம எங்க போயிட்டு இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பாக்கிய பிகாரி mandir, அதாவது இஸ்கான் டெம்பிள். நீங்க நேத்து வீடியோல பார்த்திருப்பீங்க. அந்த வீடியோக்கு அடுத்து, அதாவது அதே லைன்ல இருக்கக்கூடிய ஒரு டெம்பிள் பாத்தீங்கன்னா பாக்கிய பிகாரி டெம்பிள். இப்போ நம்ம அங்கதான் போய்கிட்டு இருக்கோம். வாங்க டெம்பிள் கிட்ட வந்ததும் பார்க்கலாம். நிறைய கோயில் இருக்குங்க. இது நம்ம பிருந்தாவன்ல இருக்கிறோம். இப்போ நம்ம எங்க போயிட்டு இருக்கோமோ?
பாக்கி பிஹாரி mandir.
ஆமா, பாக்கிய பிகாரி மந்திரி சாயங்காலம் ஆறு மணிக்கு வந்து கோயில் நட திறப்பாங்க. இப்போ நம்ம வந்து அதுக்கான லைன்ல தான் போய்கிட்டு இருக்கோம். தம்பி குளிர் ஓகேவா? தம்பி ஒன்னதான் கேட்டேன். ஓகே தான். ரொம்ப நாங்க எதிர்பார்த்தோம், ஆனா ஓகே, நாங்க அதுக்கான முன்னெச்சரிக்கை வந்ததுனால ஓகே.
இருந்தாலும் ப்ரொடெக்ஷனோட தான் இருக்கும்.
ப்ரொடக்ஷனோட தான் இருப்போம். பாருங்க, இதான் அந்த ராஸ்தா. அப்படியே நேரா போகணும். அந்த இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஆட்டோக்காரங்க சீக்கிரமா இறக்கி விட்டுருவாங்க. இப்ப என்னடான்னா கோயில்கிட்டே போக மாட்டேங்கிறாங்க, பக்கத்துல இறக்கி விட்டாங்க. இதெல்லாம் நடந்து போக வேண்டி இருக்குது. சரி, உங்க கூட நான் அப்படியே இந்த கடைகள்லாம் காட்டிட்டு வந்துடுறேன். இந்த தெரு தான் பாக்கிய பிகாரி mandir கோயில் தெரு. இந்த தெருல போனாதான் பாக்கிய பிகாரி mandir கோயிலுக்கு போக போறோம். சைட்ல பாத்தீங்கன்னா அவ்வளோ கடைகள். இங்கதான் சாமி சிலைகள் எல்லாம் கிடைக்கும். இந்த பக்கம் பாத்தீங்கன்னாலே தெரியுது உங்களுக்கு, ஃபுல்லாமே பேங்கிள்ஸ் தான். இங்கதான் வந்து அதிகமா வந்து வளையல் செய்யறாங்கன்னு நினைக்கிறேன். என்ன கூட்டத்தை பாருங்க, வந்துட்டு போயிட்டே இருக்கிறாங்க. பாத்தீங்கன்னா சாமி போட்டோஸ் கடை. இதான் வந்து பாக்கிய பிகாரி சாமி கிருஷ்ணர், பாக்கிய பிகாரி சாமியோட
ரவி ஆர்ட் கேலரி.
ஆஹ் மூர்த்தி.
இங்கே இங்கே எங்க வரமா? இங்கே தெரியும். அம்மா அங்க வாம்மா.
டக்கு டக்குன்னு திறப்பாங்க ஸ்கிரீனை.
चलते रहो, चलते रहो, चलते रहो, चलते रहो भाई, चलते रहो।
பாருங்க நம்ம இந்த பாக்கிய பிகாரி.
நல்லபடியாக சாமி தரிசனம் முடித்து வெளியில் வந்தாச்சு. வெளியில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கடைகள் இருக்குது. எல்லாமே பேங்கிள்ஸ், இயரிங்ஸ் அந்த மாதிரி நிறைய பொருட்கள் விற்கிறாங்க. சாமி ஃபோட்டோஸ் எல்லாமே விற்கிறாங்க. என்ன ஒரு பெரிய மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே விலை பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ நம்ம ஷாப்பிங் பண்ணுறதா இருந்தால் பேரம் பேசி ஷாப்பிங்.